அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ifthar ஸ்நாக்ஸ் வந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா mannady ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய Candy சிக்கனை வந்து நான் ப்ரானில் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான், டக் டக்குன்னு செஞ்சிடலாம். ஸோ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான ப்ரான்ஸை வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக வெட்டி எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம், இல்லைனா மிக்சர் ஜாரில் ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு அரைப்பட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ நான் மிக்சர் ஜாரில் வந்து சேர்த்துட்டு லைட்டாக வந்து பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகி வந்த பிறகு இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூன்னால நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டுடைய ராஸ்மெல் போனதுமே பார்த்திங்கன்னா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க எறா வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சின்ன சின்ன பீஸஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். இதை போட்டு வெங்க அந்த இஞ்சி பூண்டு வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வந்து குக் பண்ணிடணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா எறா வந்து சூப்பராக குக் ஆகி வந்துடும். இதுவே நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக வாசனையாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூடயே கொஞ்சமாக வந்து பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து உங்ககிட்ட ஆரிகானோ சீசனிங் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து ஆப்ஷனல் தான் விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சிம்பிளான மசாலா ரெடி ஆகிடுச்சு. இந்த மசாலா வந்து நீங்கள் சமோசாக்குள்ளே கூட வந்து வச்சு ஃபில் பண்ணி பொரிக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், இதை வந்து ஒரு சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து தேவையான பொருள் வந்து ப்ரெட் வந்து எடுத்துக்கோங்க. ப்ரெட் ஒரு கிளாஸ் இல்லைனா ஏதாவது கிண்ணம் வச்சு ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. ஸோ வந்து சைடில் இருக்க ப்ரெட்ஸ் எல்லாம் வந்து நம்ம பிரெட் க்ரம் ரெடி பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான், டக் டக்கு நம்ம செஞ்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் இருந்தாலே போதும், சட்டுன்னு வந்து பொரிச்சு நம்ம எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து நான் வெட்டி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டுமே எடுத்துட்டு நம்ம அந்த சைடில் இருக்க ப்ரெட்டை வந்து பிரெட் கிராம்ஸ்க்கு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் பவுலில் வந்து மைதா எடுத்திருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சில்லி பவுடர், உப்பு ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பிரெட் கிராம்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மைதா பேஸ்ட், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிரெட், இது மூணுத்தையுமே எடுத்திருக்கேன். இது வந்து Candy சிக்கன் ரீப்ளேஸ் பண்ணுறதுனால அதுக்கேற்ற மாதிரி நான் ஸ்டிக்குமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் போட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதுக்குள்ளே ஸ்டஃப் வச்சுட்டு இந்த மாதிரி மூடிடுங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டில் வந்து லைட்டாக டிப் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப டிப் பண்ணிங்கன்னா வந்து ப்ரெட்டு உடஞ்சிரும். ஸோ லைட்டாக வந்து நீங்கள் ஸ்பூனில் கூட எடுத்து அழகாக லைட்டாக வந்து ஊற்றிட்டு இதுக்கு மேலே ப்ரெட் கிராம்ஸை அப்படியே வந்து நம்ம நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிடணும். ஃபுல்லாக ப்ரெட் கிராம்ஸ் வந்து கோட்டானா தான் நமக்கு வந்து அந்த உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கும். அதே நேரத்தில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ நான் இது எல்லாத்தையுமே ரெடி பண்ண பிறகு உள்ளே வந்து ஸ்டிக் இந்த மாதிரி சொறி விட்டுக்கிறேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் டே வந்து செய்கிறா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். ஸோ கொஞ்சமாக ஷேப் பண்ணிவிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து பிரெட் க்ரம்ஸ் மேலே தூவிட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு Candy ப்ரான்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு.
இதை நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு வந்து மேரினேட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் பொரிக்கிறது பொரிக்கும் போது எடுத்து பொரிச்சிக்கலாம். இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாகவே வந்து செஞ்சு வந்து எடுத்து பொரிச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நேரத்தை ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிட போகிறேன். ஸோ நமக்கு ifthar டைமில் வந்து எடுத்து பொரிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாகவே வந்து கிடைக்கும். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிடலாம். ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் இதை பொரிச்சு எடுக்கிறது மட்டும் தான் வேலை. ஒரு சர்டன் ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து இந்த ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். ஸோ இதே மெத்தட் தான் உள்ளே வந்து ஸ்டஃபிங் மட்டும் சிக்கன் வச்சோம் அப்படின்னா சிக்கன் Candy ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றி தான் வந்து ஃப்ரை பண்ணேன். நீங்கள் வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கிறா இருந்தாலும் பண்ணிக்கோங்க, அதுவுமே சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டான கிறிஸ்பியான prawn Candy வந்து ரெடி ஆகிடும். கூட மயோ இல்லைனா வந்து கெச்சப் வந்து வைங்க. இல்லைனா நோம்பு கஞ்சி கூடயே வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய ifthar ஸ்நாக்ஸ் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோடைய லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பேட்சும் வந்து போட்டு பொரித்து எடுத்துட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மைனஸ் கூட வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.